அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பிலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. அதாவது பாலஸ்தீன் போராளிகள் மிக குறுகிய எண்ணிக்கையில் இந்த உலகில் மிகப்பெரிய வல்லரசுகளையெல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு வரலாறு நூற்றி முப்பத்தைந்து நாட்களாக பதியப்படுகிறது. இதில் நேற்று ஒரு திடுக்கிடும் செய்தி, அது என்னவென்று சொன்னால், ஒரு டோவ் கோவல் என்ற ஒரு கப்பல் இஸ்ரேலுடைய நார்தன் ஆக்குபைட் பாலஸ்தீன் சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய நார்தன் பகுதியில், வடக்கு பகுதியில் எரிந்து கொண்டு இருக்கிறது. புகையாக போயிட்டுருக்கு. அதை பார்க்கின்ற வந்தேரிகள் மிகவும் கவலை அடைந்து இருக்கிறார்கள். ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து யார் தாக்கினார் என்று. இதுவரைக்கும் யார் தாக்கினார்கள் என்பது தெளிவுபடுத்தப்படவில்லை. இது ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலா ஹவுத்தீஸோடைய தாக்குதலா என்று தெரியவில்லை. ஆனால் கப்பல் எரிந்து கொண்டு இருக்கிறது நகாரியா என்ற இடத்தில். அப்போ அவங்களுடைய கார்கோ ஷிப் ஒன்று அவங்க துறைமுகத்தில் எரியக்கூடிய அளவுக்கு தாக்குதலை நடத்தியது யார்? ஒருவேளை இதை மர்மமாகவே வைத்திருக்கலாம், இப்படியெல்லாம் எங்களால் தாக்க முடியும் என்பதை காட்டுவதற்காக. ஒன்று மட்டும் உண்மை, அது இஸ்ரேலுடைய நேவி என்று சொல்லக்கூடிய கப்பல் படையை சார்ந்தது. இப்போ அதுக்கு வந்தேரிகள் ஏன் பயப்படுறான்னா, இது மாதிரி தாக்குதல் நம்ம மீது நடந்தால் என்ன ஆகும்? நம்ம அங்கே இருபத்தெட்டாயிரம் பேரை கொலை செய்துட்டோம். இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வந்தேரிகள் இப்பொழுது பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது அடுத்த செய்தி என்னவென்று சொன்னால், அதுவும் கொஞ்சம் விறுவிறுப்பான செய்தி தான். இஸ்ரேலில் இருந்து ஒரு கூட்டம் டெலிகேட்ஸ், அதாவது பேச்சுவார்த்தைக்காக தோஹாவுக்கு பறந்து சென்றிருக்கிறார்கள் அவசரம் அவசரமாக. அப்போ நெத்தன்யாகு தான் பேச்சுவார்த்தையில் விருப்பம் இல்லையா, ஏன் டெலிகேஷன் தோஹாவுக்கு அவசரம் அவசரமாக போகுதுன்னு கேட்டால், அதுக்கு வாஷிங்டன் போஸ்ட் என்ற அமெரிக்க பத்திரிகை நமக்கு பதில் சொல்லுகிறது. நெத்தன்யாகு வெளியில தான் வேண்டாங்கிறாரு, ஆனால் உள்ள வந்து பிஹைண்ட் the scenes, திரைமறைவில் அவர்கள் போர் நிறுத்தத்துக்கு மிகவும் வேகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வேகமான பயணம் தோஹாவுக்கு எதனால் என்று சொன்னால், நேற்று இஸ்ரேலிய மீடியாக்களே சொல்வது போல குறையாமல் இருநூறுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் வெஸ்டர்ன் காசா, சென்ட்ரல் காசா பகுதிகளில் இறந்திருக்கிறார்கள். கான் யூனிஸ் இன்னும் மைய பகுதியாகத்தான் இருக்கிறது. இப்போ கான் யூனிஸ் என்ற பகுதியை விட்டு விட்டார்கள். கான் யூனிஸ் ஒரு பெரிய அமெரிக்காவோட பெரிய நாடு மாதிரி ஆயிட்டு போ. அதில் இருக்கக்கூடிய நாசர் ஹாஸ்பிட்டலில் பெரும்பாலும் வேலை செய்யாமல் ஆக்கியிருக்கிறார்கள். அதில் ஒரு நாலஞ்சு மருத்துவர்கள் தான் இப்பொழுது இருக்கிறார்கள். மீதி எல்லாத்தையும் கைது செய்துட்டு போயிட்டாங்க. இவர் கை இவங்க கைது செய்துட்டா அவங்க ஹமாஸை சார்ந்தவர்கள்னு சொல்லிடுவாங்க. ஆக அங்கே ஒரு பெரிய அளவில் அந்த ஆஸ்பத்திரியையும் அல்லாமல் ஆஸ்பத்திரியையும் வேலை செய்யாமல் ஆக்கியிருக்கிறார்கள். அதனால் நிறைய காயம்பட்டவர்கள் எகிப்து வழியாக வெளிநாடுகளுக்கு சிகிச்சைக்காக செல்வார்கள் என்று தெரிகிறது. அப்போ இந்த திரைமறைவில் வேலை செய்து கொண்டு வேகமாக சீஸ்பயருக்கு போர் நிறுத்தத்துக்கு ஓடுகின்ற இந்த மக்கள் நேற்று காசாவில் நடந்த பிணக்குவியல் அவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகமாக நம்ம எக்ஸ்போஸ் ஆவோம். அதோட இன்னும் ஆயிரக்கணக்கானோர் இஸ்ரேலில் இராணுவத்திலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்று ரெசிக்னேஷன் அல்லது வாலண்டரி ரிட்டையர்மெண்ட். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை சொன்னேன். அது ஆயிரம்னு சொன்னால் அது தௌசண்ட்ஸ் இன் தௌசண்ட்ஸுங்கிறதான் அது சரியான இதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இவங்க ஆர்மியில் இங்கே ஆள் சேர மாட்டேங்கிறான், கூலிப்படைக்கு நம்ம ஆட்கள் வராது, காசால போய் மாட்டிக்கிட்டவன் செத்து குவியிறான், அதனால் எப்படியாவது நம்ம ஒரு சீஸ்ஃபயரை ஏற்பாடு பண்ணிடுவோன்னு போகிறாங்க. இப்போ ரஃபா பகுதியை ஒரு பெரிய இதாக சொல்கிறாங்க, நாங்கள் ரஃபாவுக்கு உள்ளால போயிடுவோம் உள்ளால போயிடுவோம்னு. எனக்கு தெரிஞ்சு நேற்று கூட ரஃபா பகுதியில் துப்பாக்கி சூடெல்லாம் நடத்தியிருக்காங்க, வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சரியான கேஷுவாலிட்டி எவ்வளோன்னு தெரியல. ஆனால் ஒரு நூறு பேருக்கிட்ட இறந்துருக்காங்க. அதில் பெரும்பகுதி காசு ரஃபா பகுதியாக தான் இருக்க முடியும் என்பது நம்மளுடைய கணிப்பு. அடுத்து இவர்கள் இங்கு தீர்க்க முடியாத இதை ரஃபாவை நாங்கள் வந்து இன்வைட் பண்ணிடுவோம் இன்வைட் பண்ணிடுவோம், அதில் நாங்கள் மிலிட்ரி ஆக்ஷன் எடுத்துருவோம்னு பைடனுக்கு உடனே கம்ப்ளீட் பிளான் போச்சு தான். அவரும் ஒத்துக்கிட்டாராம். ரமலானுக்கு முன்னாடியா பின்னாடியா? ரமலானை பற்றி முஸ்லீம்கள் கவலைப்படுறாங்களோ இல்லையோ, பைடன் கவலைப்படுறார். எப்போ இதை ரமலானுக்கு புற வச்சுக்கிட்டீங்களா, ரமலானில் வச்சுக்கிட்டீங்களா, அதுக்கு பின்னாடி வச்சுக்கிட்டீங்களான்னு ஒரு இது. ரமலானை பற்றி இன்னும் அதிகமாக வந்து இஸ்ரேலிய போர் அமைச்சரவையில் இருப்பவர்கள் க கவலைப்படுறாங்க. அல் அக்ஸா பள்ளிவாசலில் அவ்வளோ பேர் தொலை போவாங்களா, அவங்கள என்ன செய்யறது, அவங்கள விடக்கூடாதுங்கிறது நம்ம பென் கவுரு. பென் கவருக்கு உடனேயே நத்தியானுக்கு தாளம் போடுவார். இந்த பென் கவருடைய அந்த நேஷனல் கார்ட்ஸுன்னு சொல்லக்கூடியவனை தான் அல் அக்ஸா பள்ளிவாசலில் அவ்வளோ கபலீகரங்களையும் பண்ணது. அதை ஜுடைசேஷன் சொல்கிறாங்களே அதையும் அவங்க தான் யூதமயமாக்கும் திட்டங்களை அவர்கள் தான் செயல்படுத்துகிறார்கள். அவர் சொல்லியிருக்காரு, அல் அக்ஸா பள்ளி வாசல்ல நம்ம ஆட்களை விடக்கூடாது அப்படின்னு. உடனேயே பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆமாம் ஆமாம் அப்படித்தான் செய்யணும் அப்படின்னு இருக்கான். ஆனால் சின்பெத் அவங்களுடைய உளவுத்துறையும் கேன்ஸ் என்ற மிலிட்ரி மினிஸ்டர் வார் மினிஸ்டரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சும்மா போய் அங்கே போய் கை வைக்காத, அது பல மடங்காக நமக்கு எதிர்ப்பை கொண்டு வரும், அதை நம்ம தாங்க முடியாது, அதனால அல் அக்ஸால நீக்கு போக்காதான் நடந்துக்கிடணும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ? ரமலான்ல. அப்போ ரமலான்ல என்ன செய்யறதுங்கிறத பற்றி நோன்பு இருப்போமா என்ன ஏதுங்கிறத பற்றி முஸ்லீம்கள் ஆலோசிப்பதற்கு முன்னாடி இவங்க ரமலானை பற்றி ஆலோசிக்கிறாங்க. ஏறத்தாழ ஒரு மாதத்துக்கிட்ட இருக்கு, அல்லது ஒரு இருபது நாளாவது இருக்கு. ஆனால் அந்த ரமலான்ல நம்ம என்ன செய்யறதுங்கிறத போராளி குழுக்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். உனக்கு சவக்குழி தான் அது, ரமலானுக்கு பிறகு நீ இருப்பியா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி போராளி குழுக்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோபத்தை எங்கே காட்டுறான்னா வெஸ்ட் பேங்கில். வெஸ்ட் பேங்கில் துல்காராம்ங்கிற இடத்துல நேற்று என்ன பண்ணியிருக்கானுவா, அகதிகள் முகாமில் புல்டோசரை கொண்டு அடிச்சிருக்கான். கொடி பிடிச்சா இந்த வேலை நடக்குமா, ஏற்று சண்டை போட ஆரம்பிச்சிட்டானு. உடனே அங்கே ஒரு போராளிகள் குழு, நான் ஏற்கனவே பன்னெண்டை சொன்னேன், இந்த பதிமூணாக சேர்த்துக்கிடுங்க, youth of revenge and liberation ஒரு குழு இது பண்ணி நேற்று திரும்ப தாக்கியிருக்காங்க. பயங்கரமான தாக்குதல் நடத்தல இஸ்ரேலுடைய இராணுவம் பயங்கரமாக பதறி ஓடி இருக்கு. இருந்தாலும் ஒரு பகுதி இராணுவம் அங்கே தான் இருக்குது. அது படுகொலைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறது. இந்த சகோதரர்கள் அதை பயங்கரமாக தடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று இந்த போராளி குழுக்கள் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுகிறார்கள். ஆக வேற வழி இல்லாம தான் இதை செய்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன காசாவினுடைய என்கிளேவ், அதாவது அக்டோபர் ஏழில் இவங்க போன இடத்துல நாங்கள் ஹமாஸுக்கு ஹமாஸை அங்கீகரிக்காத பாலஸ்தீன முஸ்லீம்களை கொண்டு வைப்போம்னு சொன்னால், அல்லது ஹமாஸை எதுக்கிற பாலஸ்தீன முஸ்லீம்களை கொண்டு வைப்போம்னு சொன்னால், அவங்களையும் இப்படி தான் youth for revenge and liberation ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நீ கொடுக்குற கொடுமைகள் அதிகமாக இருக்கும். அடுத்தது இஸ்ரேலிய மீடியாவே ஒத்துக்கிடுது, பல இராணுவ வீரர்கள் ரஃபாலே இவங்க திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, பல இராணுவ வீரர்கள் காயம்பட்டார்கள் என்று ஒரு செய்தி ஒற்றை செய்தியாக சொல்லுகிறது. பல இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அப்பாவி மக்கள் மீது துப்பாக்கியால் சுட்டார்கள், அதில் ஐந்து பேர் இறந்தார்கள், அதில் சில குழந்தைகளும் காயம்பட்டார்கள் என்று ஒரு செய்தி வருகிறது. அப்போ ரோட்டில் இறங்கி அவங்க கொலை முடிஞ்ச வரைக்கும் கொலை செய்யலாம்னு நினைக்கிறாங்க, ஆனால் பிணமாக்கி அனுப்புகிறாங்க நம்மளுடைய போராளிகள் குழு. அடுத்தது நம்மளுடைய பாலஸ்தீனன் அத்தாரிட்டி. அதுக்கு பாலஸ்தீனன் அத்தாரிட்டிங்கிறது யாசர் அராஃபத்தினுடைய வழித்தோன்றலில் இருந்து வந்தது. அவங்க தான் இஸ்ரேவேலர்கள் வாக்களித்த Gaza, West Bank, East Jerusalem இதெல்லாம் அட்மினிஸ்டர் பண்ணணும். அதில் தான் ஜெனின், நபுலா எல்லாம் வருது, நிபுலஸ் எல்லாம் வருது. இப்போ அவங்களுக்கு கொடுத்த ஃபண்டை அப்படியே கொள்ளடிச்சிட்டான். உனக்கு ஒரு பைசாவும் தரமாட்டேன், என் கஜனாவே காலின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து நெத்தன்யாகு என்ன செய்தான், கொள்ளை அடிச்சிட்டான். அந்த ஃபண்டெல்லாம் கான்ஃபிஸ்கேட்டடு. காலம் முழுவதும் காலில் விழுந்த முகமது ஃபத்தா அப்பாஸ் வந்து இப்போ ஒன்றும் இல்லாமல் நிற்கிறார். என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. இந்த மொத்த சினாரியோலையும் பாலஸ்தீனன் அதாரிட்டியை ஒரு கூட்டமாக கூட யாரும் ஒத்துக்கொள்ளவில்லை. அதை ஒரு அதாரிட்டிங்கிறது வெறும் வெற்று சொல். இப்போ பேச்சுவார்த்தைகள் கூட தோஹாக்கு ரொம்ப வேகமாக போகிறாங்க, திரைமறைவில் பேசுகிறாங்கிறதும் ஹமாஸோட பேசுவதற்கு தான். ஆனால் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், முதல்ல நீ காசா பகுதியிலிருந்து முற்றாக வெளியில போ, அல்லைன்னா அடி வாங்கிட்டு போ, அதுக்கு பிறகு பேசிக்கிடுவோம் அப்படின்னு. இப்போ ஹாஸ்டேஜஸ் அழைத்து செல்லப்பட்டவர்களை போர் நிறுத்தம் இல்லாமல் விடுவது பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒருவேளை ஹமாஸும் போனா போறாங்க, இவங்க போய் தொலையிட்டு நம்ம யுத்தத்தில் ஜெயிச்சிடலான்னு விட்டாலும் விடுவார்களா என்ற ஒரு அபிப்பிராயம் பேசப்படுகிறது. அடுத்தது நமது இந்தியாவுக்கு இஸ்ரேலுடைய பிரதிநிதி ஒருவர் வந்ததும் அதை நம்மளுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் நாங்கள் வந்து அப்பாவிகள் இறப்பதை பற்றி அதிகமாக கவலைப்படுகிறோம் என்று சொன்னதும் நீங்கள் படித்திருப்பீர்கள் பேப்பரில். இப்போ ஒயர் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. The water transport workers federation of இந்தியான்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது துறைமுகங்களில் பதினோரு துறைமுகங்களில் வேலை செய்யக்கூடிய இந்த அமைப்பு மூவாயிரத்தி ஐநூறு தொழிலாளர்களை கொண்டது. இவர்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் ஏற்றக்கூடிய எந்த கப்பல்லையும் ஆயுதங்களை நாங்கள் ஏற்ற மாட்டோம், ஏன்னா அந்த ஆயுதங்கள் தான் அப்பாவி மக்களை கொலை செய்வதற்கு காசாவில் பயன்படுத்தப்படுகிறது என்ற ஒரு பயங்கரமான ஒரு ஒத்துழைப்பை, ஒரு இஸ்ரேலிய மறுப்பை வெளிக்காட்டி இருக்கிறார்கள். அது எல்லோராலும் பாராட்டப்படுகின்றது. அடுத்தது ஹமாஸோட இன்டெலிஜென்ஸை பற்றி எந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னா அதை பற்றி அதிகமாக சொல்கிறாங்க எல்லாரும். அதாவது இஸ்ரேலிய இராணுவ தளபதிகள் ஒவ்வொருவரும் பயப்படுறாங்க. நேற்று நெத்தன்யாகு வந்து ஒரு பிளானை வந்து நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன், ரஃபாவுடைய பிளானை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோன்னு யுத்த அமைச்சரைக்கு வந்தவர் அதை பற்றி ஒன்றுமே பேசலையா. கேட்டதுக்கு சொல்லியிருக்காரு, நான் அங்கே பேசுறதுக்கு முன்னாடி அது எப்படி ஹமாஸுக்கு போகுதுன்னு தெரியல எனக்கு, அதனால நான் அதை பேசலை அப்படின்னு. அப்போ அவங்களுடைய உளவு பார்க்கும் இதுவும் ரொம்ப பலமாக இருக்குதுன்னு தெரியுது. அடுத்து ஹிஸ்புல்லா. இப்போ ஹிஸ்புல்லா தான் மெயின் தேட்டர். ஹிஸ்புல்லாவில் ஒரு அஞ்சு டவுனை, அதில் குறிப்பாக யார்கோன் என்ற டவுனை திரும்ப திரும்ப தாக்கியிருக்காங்க. அந்த சிட்டியை திரும்ப திரும்ப இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. ஆனால் அவங்க பெருசாக கேஷுவாலிட்டி எதுவும் இல்லைங்கிறாங்க. ஒருவேளை இஸ்ரேலுடைய மிசில் இங்கே தான் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு, இப்போ தான் அவங்க டெக்னாலஜியில் எங்கே போயிட்டாங்களே, மிசில் இங்கே தான் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல ஆட்களை இல்லாமல் வைத்திருந்தார்களா என்று தெரியவில்லை. ஆனால் நேற்று சுற்றுலா செட்டில்மெண்ட்டு, ஜெய்புதீன் செட்டில் பேரக்ஸு, சீஃபாமு, அதே மாதிரி அல் பாக்தாதி அவுட் போஸ்ட், இதை எல்லாரும் பெருசாக எல்லா பத்திரிகைகளும் இன்னைக்கு தலைப்பு போட்டு சொல்லுகிறது. அல் பாக்தாதி அவுட் போஸ்ட்லேயும் எவின் மனாச்சம்ங்கிற அவுட் போஸ்ட்லேயும், அதாவது இராணுவத்தினுடைய தளம், இதெல்லாம் ஏராளமான இராணுவ வீரர்கள் இருந்திருக்கிறார்கள். அத்தனை பேரையும் பணமாக்கி இருக்கிறார்கள். யாரும் அதில் எத்தனை பேர் இறந்தாங்கன்னு சொல்லவே இல்லை இஸ்ரேலிய இராணுவம். அப்போ இந்த அல் பாக்தாதி அவுட் போஸ்ட்டு நேற்று முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. பயங்கரமான தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறது. நிறைய பேர் இறந்துருக்காங்க. இப்போ இஸ்ரேல் வந்து தோஹாக்கு ஸ்பெஷல் ஃப்ளைட்டை பிடிச்சிக்கிட்டு ஓடி போய் பேசுதுன்னா காசால வாங்குற அடி மட்டும் இல்லை, நார்தன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய லெபனானுடைய பார்டரில் வாங்கக்கூடிய அடியும் முக்கியம். ஏன்னா அதில் உள்ள சியோனிஸ்ட் அபிஷியல் ஒரு ஆள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கெல்லாம் இப்பொழுது அது அப்பர் கலியிலே அந்த இடங்கள்ல, அவர் தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, நம்ம வந்து ஹசன் நஸ்ருல்லாவுடைய பூமியில் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா அது ஆக்குபைடு இடம் இல்லை, லெபனானிடம் பிடிக்கப்பட்ட இடம். ஆனதுனால அவங்க வந்து ஹசன் நஸ்ருல்லாவுடைய இடம், அவருடைய காலகட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நம்ம, அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொன்னவன் நேற்று என்ன சொல்லியிருக்கேன்னா, நாங்கள் வந்து இப்போ வீடுகள் எல்லாம் இருக்கலை, உயிர் பிழைக்கிறதுக்காக செவர்களுக்கு பின்னாடி இருக்கிறோம். ஒரு செவருல இருந்து இன்னொரு செவர், அவங்க செட்டில்மெண்ட்டை இடிச்சுறாங்க. நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு செவருல இருந்து இன்னொரு செவருக்கு பின்னாடி தாவி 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 டெல் அவிவுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில இஸ்ரேல் ஒரு பெரிய திட்டத்தை இவன் என்ன செய்வான்னா, எல்லாமே வெற்றி பெற்றுட்ட மாதிரி சொல்லுவான். ஒரு திட்டத்தை சொல்லியிருக்கான், மார்ச் இருபத்தொன்னுல செட்டிலர்ஸ்லாம் திரும்ப எல்லா இடமும் போயிடுவாங்களாம். அதாவது வந்தேரிகள் அவங்க எங்கிருந்து வெளியில வந்தாங்களோ அங்கே போயிடுவாங்களாம். மார்ச் இருபத்தொன்னு இவருக்கு எப்படி அந்த டேட்டு கிடச்சுன்னு தெரியல, அப்படி ஒரு திட்டத்தை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஹோட்டலில் தங்குறவங்க ஹோட்டல்லே தங்கலான்னு எவனும் வரமாட்டான். இப்போ இந்த கப்பல் எரிஞ்ச பிறகு உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்டான்னு உட்காந்துட்டு இருக்கானோ, அதனால யாருமே இந்த இவங்களுடைய பம்மாத்துகளுக்கு வரமாட்டார்கள். அதுக்கு பிறகு நம்ம ஈரான் வந்து ஒரு ஸ்பெஷல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை டெவலப் பண்ணியிருக்கு. அது இனிமே ஹிஸ்புல்லா பகுதிக்கும் காசா பகுதிக்கும் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவங்க அதை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. யாருக்கும் கொடுப்பேங்கிறத பற்றி எதுவும் சொல்லவில்லை. இப்போ ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நல்ல வலுவாக இருந்துன்னு சொன்னால் இந்த இறந்தவர்கள் எண்ணிக்கையை பெரிய அளவில் குறைச்சிருக்கலாம். அடுத்தது ஈராக் வந்து என்ன சொல்லிட்டுதுன்னு சொன்னால், நீ வந்து அமெரிக்கா ஒழுங்காக வெளியில் போகலைன்னா எல்லாருமா சேர்ந்து அடிப்போம்னு சொல்லியிருக்கு. அடுத்தது குர்திஸ்தான் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு, எங்களை காரணம் காட்டி ஐஎஸ்ஐஎல்ல காரணம் காட்டி நீ ஈராக்கில் இருக்காத, அமெரிக்காட்ட சொல்லு, நீ வெளியில் போயிருன்னு. இப்போ என்னன்னா ஈராக் கவர்மெண்ட் வரட்டின உடனே என்ன செய்யறதா, அந்த குர்திஸ்தான் லோக்கல் கவர்மெண்ட் இருக்கு பாருங்க, அங்கே வந்துட்டான், நாங்கள் உங்களுக்காக சண்டை போட தான் வந்தோம், எங்களை காப்பாற்றுங்கன்னு, நீ இங்கே வேண்டே வேண்டாம் வெளியில் போயிருண்டான். அப்போ ஐஎஸ்ஐ ஐஎல் திரட்டு இருக்குன்னு சொன்னான். அது வந்து இப்போ எங்களுக்கு யார் அதை உருவாக்குனான்னு தெரிஞ்சு போச்சு. அவனும் யாரும் இங்கே இல்லை, அப்படியே இருந்தாலும் நாங்களே பார்த்துக்கோ, நீ வெளியில் போன்னு சொல்லிடுது. இப்போ வேற வழி இல்லாமல் ஈராக்கில் இருந்து அவர்கள் வெளியேறியே ஆக வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறார்கள். இதனிடையே நம்ம சவுதி அரேபியாவினுடைய கிங் அவர் முகமது பின் சுல்தான் அவர் சிரியாவுக்கு வரார். யார்? இவர்கிட்ட பேசுறதுக்கு. யார்கிட்ட? நம்ம சிரியானுடைய தலைவர், அதாவது இவர் இவ்வளோ நாள் வெறுத்த பஷாருல் ஆசாத்திட்ட பேச வரார். அவங்க ரெண்டு பேரும் இனிமே சில வியாபார ஒப்பந்தங்கள் அது இதெல்லாம் பற்றி பேசுவாங்களாம். அதில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது de dollarisation of our economy. ஈராக்கும் சவுதியும், சவுதி இதை சொல்லுதை ஒரு நூறு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா அவன் டாலருக்கு வெளியிலே வர முடியாத அளவுக்கு அவனை கையில் வச்சுருக்கான். அந்த டாலர் விஷயத்தில் டாலர் விஷயத்தில் டி டாலரைசேஷன் இந்த டாக்கே வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அடி. அதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து நாங்கள் பிரிக்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பை பலப்படுத்த போகிறோம் எகிப்து கூட சேர்ந்துன்னு பேசியிருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு சொட்டு தைரியம் கூட வந்த மாதிரி தெரியுது இதையெல்லாம் பார்க்கும்போது. அடுத்தது பர் நாங்கள் ஏற்கனவே சொன்ன அப்துல்லா பர்கோத்தின்னு இஸ்ரேல் பிரிசனில் இருக்கக்கூடிய ஒரு கைதி. அவர் அங்கே அதாவது இஸ்ரேலுடைய சிறையில் இருந்துக்கிட்டு அவர் வெளியில தான் நடத்துகிறாரு அப்படின்னு ஒரு கதையை கட்டி விட்டாங்க. அவர் வெளியில் நிறைய பேருக்கு டைரக்ஷன் கொடுக்குறாரு அப்படின்னு. இப்போ அவரை தனிமை சிறையில் வைத்திருப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் ஹமாஸு நிபந்தனைகளில் முதல் இதாக பர்கோத்தியை விடணும். அவரை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு வருஷம் தண்டனை, இருபத்தஞ்சி வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காரு. அதனால் அவர் நெல்சன் நெல்சன் மண்டேலா ஆஃப் காசான்னு சொல்லுவாங்க. அதாவது நெல்சன் மண்டேலா ஆப்பிரிக்காவினுடைய சிறையில் இருபத்தெட்டு வருஷம் இருந்தார். இங்கே கூட நம்ம தியாகு ஒரு புக்கில் இருப்பார், சிறையிலும் வாடாத கருப்பு மலர்னு. அதே மாதிரி அங்கே சிறையிலும் வாடாத ஒரு வெள்ளை மலர் இந்த பர்கோத்தி. அவர் அங்கே சிறையில் இருந்துக்கிட்டே யுத்தம் செய்கிறாருன்னு நினைக்கிறானோ, ஆனால் இவனை சிறைக்கு கீழேயே சித்திரவதை கூடங்களை வைத்திருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆக இந்த யுத்தம் ஹிஸ்புல்லா ஃப்ராண்டு தான் இப்போ ரொம்ப பலமாக இது இருக்கு எல்லாம்னு சொல்லிட்டான். நெதன்யாகு அழிச்சிட்டான் இஸ்ரேலன். நேற்று பயங்கரமான ஆர்ப்பாட்டம் போர்ப்பாட்டம். இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய லேபர் யூனியன் தலைவர் சொல்லியிருக்காரு, எப்பா நெதன்யாகு எதுக்கும் ஒரு டெட்லைன் இருக்கு, நீயா இறங்கலைன்னா நாங்கள் எல்லாம் களத்தில் இறங்கணும். ஒருவேளை பிடிச்சி ஜெயிலே போடுவாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. இப்போ ஒரு பக்கம் டெல்லவியூ, ஈஸ்ட் ஜெருசலம் அங்கெல்லாம் நடக்கக்கூடிய பயங்கரமான எதிர்ப்பு ஊர்வலம். இதில் வந்தேரிகள் அந்த ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களோட குடும்பங்கள் மட்டும் இல்லை, மொத்த இஸ்ரேலிய மக்கள் ரோட்டில் நிற்கிறாங்க. நீ இஸ்ரேல் அழிச்சிருவ, நீ வெளியில போயிருன்னு. ஆனால் அவன் அழிஞ்சிருவான், அவன் இதானா. ஏன்னா ஹமாஸ் நேற்று கூட சொல்லியிருக்காங்க, இந்த எண்ட் ஆஃப் காசா வார் வந்து எண்ட் ஆஃப் நெதன்யாகுவா இருக்கும்னு. அதனால அவனுக்கு அது தெரியுது, அதனால யுத்தத்தை இழுக்கணுங்கிறான். ஆனால் நேற்று இந்த மிகப்பெரிய ட்ரேட் யூனியன் இது வரைக்கும் நெதன்யாகு செய்யறதுக்கெல்லாம் ஓரளவுக்கு சரிஞ்சு கொடுத்துட்டு இருந்தவங்க இப்போ பயங்கரமாக எதிர்ப்பை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான காரணம். தோஹாக்கு சீஸ்ஃபயருக்கு இவங்க ஓடுவதும் திரை முனாஃபிக்தனமாக திரைமறைவில் அதுக்கு வேலை செய்கிறதும் வெளியில இல்லை அது நாங்கள் ஹமாஸோட சரண்டர் ஆகிறேன்னு, ஹமாஸோட நீ எப்படியும் சரண்டர் ஆக போகிற, இன்னும் இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கு, இன்னும் எத்தனை நாள் ஆகுங்கிற நாட்கள் தான் எண்ணப்படுகிறதே தவிர நீ சரணடைவது என்பது உறுதி செய்யப்பட்ட உண்மை. இனி இது எப்படி மேற்கொண்டு செல்கிறது என்பதை இணைந்திருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிருதவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.